வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கடந்த இரண்டு மூன்று வாரங்களாகவே தங்கத்தோட விலையில பார்த்தீங்கன்னா சரிவின் வேகம் தாக்கம் அதிகமாகவும் ஏற்றத்தின் வேகம் தாக்கம் குறைவாக இருக்குது. இந்த வாரத்திலையும் அதே மாதிரி முடிஞ்சிருக்கு. மற்றும் இல்லாமல் மேலும் வரவிருக்கும் வாரத்தில் சரிய வாய்ப்புகள் இருக்குது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி அறுபத்தி ஆறாம், ஒரு கிலோ ஒரு லட்சத்து அறுபத்தி ஆறாயிரம் ரூபாயாக காணப்படுது. கடந்த வாரத்தை பொறுத்தவரை ஏற்றங்கள் போக சரிவு மட்டுமே நான்காயிரம். கடந்த இரண்டு வாரங்களில் ஒன்பதாயிரம் ரூபாய் வரை வெள்ளியோட விலையானது சரிஞ்சிருக்கு. இந்த சரிவுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா அமெரிக்க பங்குச்சந்தையானது தொடர் ஏற்றத்திலே காணப்படுது. அவ்வப்போது சரிவுகள் சந்திச்சாலும் வரலாற்று உச்சத்தில் நீடிக்கிற வேலை இது வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரத்து அறுநூறு புள்ளிகளுக்கு மேலே காணப்படுது. இது எந்த நேரத்திலும் நாற்பத்தி எட்டாயிரம் புள்ளிகளை தொட வாய்ப்புகள் இருக்கிறதுனால இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்க விலை இருபத்தி நான்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி எட்டாம், சவரன் விலையை பொறுத்த வரைக்கும் தொண்ணூற்றி எட்டாயிரத்து எழுநூற்றி நான்காம், அரை பவுன் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபாவாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. கடந்த ஒரு வாரத்தை பொறுத்தவரை நம்மளுக்கு அனைத்து விதமான ஏற்றங்களும் போக சரிவு மட்டுமே ஆயிரத்து அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு ரூபாய் அப்படிங்கிற விலையில காணப்படுது. இது மேற்கொண்டு வரவிருக்கும் வாரத்தை பொறுத்தவரை சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இது மேற்கொண்டு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம், சரிவுன்னு பார்க்குறப்ப நான்காயிரம், ஐயாயிரம் வரை அதிகபட்சமாக சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே வேளை அடுத்து நம்ம இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் பதினோராயிரத்து முந்நூற்றி பத்து ரூபாயாகும். சவரன் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எப்படி இருக்குன்னா தொண்ணூறாயிரத்து நானூற்றி எண்பதாக இருக்கு. இதே வேளையில் அரை பவுனோட விலைன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஐந்தாயிரத்து இரநூத்தி நாற்பது ரூபாயாக காணப்படுது. இதே வேளையில் பார்த்தீங்கன்னா இதுவும் கடந்த நம்மளுக்கு ஒரு வாரத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விதமான ஏற்றங்களும் போக சரிவு மட்டும் ஆயிரத்து ஐநூற்றி இருபது ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு வரவிருக்கும் வாரத்தில் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறும், சரிவுன்னு பார்க்குறப்ப நான்காயிரம், நான்காயிரத்தி எழுநூறு, எட்நூறு வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு.